அந்த கட்சி தலைவருடைய வீடு தான் அந்த வாஸ்துவை வந்து நிர்ணயிக்கிறதா, இல்ல அந்த கட்சி அலுவலகம் தான் அந்த வாஸ்துவை வந்து நிர்ணயிக்கிறதா சார்?
முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தீர்மானிப்பது அந்த கட்சி யார் ஆரம்பித்தார்களோ அவருடைய வீடு தான் தீர்மானிக்கும். தற்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் கூட வடமேற்கு திசை தொடர்புடையவர்கள் தான்.
இப்ப வந்து இலைமறை காய்மறை அப்படின்றதெல்லாம் தாண்டி வந்து இங்க பிஜேபிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்மேற்கு வடமேற்கு தொடர்பு இருக்கு.
ம் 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 ம்
அப்படியே டிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் தென்மேற்கு வடமேற்கு அப்படின்ற தொடர்பு இருக்கு.
ம்
இந்த இரு கட்சிகளும் இணைவதற்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் வாஸ்து பிரகாரம் இருக்கா?
ம் மத்தியில் ஆளக்கூடியதும் வடமேற்கு தென்மேற்கு தொடர்புடையது. மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சி அப்படிங்கிறதும் வடமேற்கு தென்மேற்கும் தொடர்புடையது. இவர்கள் என்னதான் முட்டி மோதிக்கொண்டாலும் வரும் காலங்களில் இருவரும் இணைந்து செயல்படுவதற்கு தவறான ஒரு அமைப்பு இல்லை தென்கிழக்கு தலைவாசல் அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்கட்சியுடைய தலைவருக்கு இருக்கும். ஆண் குழந்தையா இருந்தா அவர் வீணா போயிடுவார் அரசியல் இருந்தா.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக சர்க்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், இப்போ வந்து முந்தைய பதிவுகள்லாம் நம்மளுடைய சேனல்ல வந்து நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். இப்போ வந்து அரசியலுக்கும் வாஸ்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கட்டும் இல்ல ஒரு கட்சியா இருக்கட்டும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அந்த கட்சி தலைவருடைய வீடு தான் அந்த வாஸ்துவை வந்து நிர்ணயிக்கிறதா, இல்ல அந்த கட்சி அலுவலகம் தான் அந்த வாஸ்துவை வந்து நிர்ணயிக்கிறதா சார்?
ரொம்ப சிறப்பான கேள்வி. இதுல அந்த ஒரு கட்சியினுடைய முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தீர்மானிப்பது அந்த கட்சி யார் ஆரம்பித்தார்களோ அவருடைய வீடு தான் தீர்மானிக்கும். கட்சி அலுவலகம் அப்படிங்கிறது இரண்டாவதாக தான் நம்ம எடுத்துக்கொள்கிறோம் வாஸ்துவில். அப்போ இப்போ எடுத்துக்காட்டுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து தென்மேற்கும் வடமேற்கு திசையும் தொடர்புடைய கட்சி. தென்மேற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து சில ஆண்டுகளிலே மனைவியை பிரிந்து விடுகிறார்கள். இல்லை என்றால் திருமணம் என்பதே முடிக்காமல் இருக்கிறார்கள். இதுதான் தென்மேற்குக்கானது. அப்போ அடுத்து என்ன பார்க்கணும்னா வடமேற்கு. வடமேற்கு வாயு மூலை என்பது அரசியல், அரசு துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை இதுல சிறந்து விளங்க வேண்டும் என்றால் வடமேற்கு திசை சரியாக இருக்க வேண்டும்.
அந்த வகையில் நம்ம இந்த மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை பார்த்தோம்னா, இது வரைக்கும் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் மத்திய கட்சி அப்படிங்கிறது வளர்ந்துதா அப்படின்னா வளர்ந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு பெயரும் புகழும் ஏற்பட கிடையாது.
அடையல. ம்.
தற்காலங்களில் ஏன் அது வளர்ந்துச்சுன்னா, இந்த வடமேற்கு திசை தான் அதுக்கு முக்கியமான காரணம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பெண்மணி மதிப்புக்குரிய தமிழிசை அவங்க தான் அதை தலைவராக நியமிக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து ஒரு வளர்ச்சியை காணுது.
ம்.
இரண்டாவதும் வடமேற்கு வாஸ்து தான். இரண்டாவது, காவல்துறையில் ஒரு உச்ச பதவியில் இருந்தவர் தமிழ்நாட்டின் தலைவராக நியமிக்கப்படுகிறார். அப்போ அது மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சியை அடையிறது. அப்போ இந்த வடமேற்கும் தென்மேற்கும் ஒரே நேர்கோட்டில் இணைந்து சரியான முறையில் செயல்படும் பொழுது பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நான் பதிவிடுறேன்.
ம்.
அது வீடுவாக இருந்தாலும் சரி, இல்லை கட்சியாக இருந்தாலும் சரி, அது ஒரு நாடு நகரம் எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டும் ஒரே நேர்கோட்டில் சரியாக வாஸ்துப்படி அமைத்தால், அமைந்து இருந்தால் மிக பிரபலமாகவும் பிரம்மாண்டமாகவும் வெற்றி அடையும்.
ம். சார், இப்ப வந்து தென்மேற்கும் வடகிழக்கும் இணைவு வந்து இங்க வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். இப்ப வந்து மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றத எப்படி சொல்றீங்க சார் நீங்க? அவங்களுடைய வீடுகளை பேஸ் பண்ணி சொல்லிருக்கீங்க சார்.
இப்போ நீங்க எப்படி இதை வாஸ்துல நான் கனெக்ட் பண்றேன்னா, இப்போ நீங்க கடந்த காலங்களில் வந்து நம்ம பிஜேபியில தமிழ்நாட்டில் யார் யார் தலைவராக இருந்தாங்க அப்படின்னு பாருங்க.
ம். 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 ம்.
அவங்க இருக்கிறப்பெல்லாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு பாருங்க. நான் குறிப்பாக வாயுமுலைன்னு ஏன் சொல்றேன்னா, வாயுமுலை வந்து மருத்துவர்களுக்கானது, அரசுக்கானது, காவல்துறைக்கானது, பள்ளி கல்வித்துறைக்கானது, வக்கீல்களுக்கானது. அப்போ அந்த மருத்துவத்துறையிலேருந்து தான் தமிழிசை அக்காவும் வந்தாங்க.
ம்.
அவங்க வந்து கட்சி அப்படிங்கிறது இருக்குது, இதை வந்து ஒரு சிறப்பான அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போனது அவங்க.
ம்.
ரெண்டாவது யார் வர்றான்னா, வேற தலைவர்கள் யாரோ வந்திருக்கலாம், இடையில ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் வர்றாரு, அவரு இதுக்கு தொடர்பு இல்லை, ஆனாலும் அவர் வக்கீல், அவரும் வடமேற்கு தொடர்புடையவர் தான்.
ம். ம்.
அதை எந்த அளவுக்கு எடுத்து போனாரு, பிரம்மாண்டமா ஆச்சுன்னா அவர் அவர் அளவுக்கு எடுத்துட்டு போனாரு.
ம். ம்.
அதுல உச்சம் பெற்றவர்கள் அப்படின்னா இந்த காவல்துறைன்னு எடுத்துக்கலாம். அந்த துறையில மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருந்தவர் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை ஒரு பிரம்மாண்டத்துக்கு கொண்டு போறாரு.
ம்.
அப்போ இதை விட உங்களுக்கு வேற என்ன வாஸ்துல சான்று வேணும்?
கண்டிப்பா சார். இப்ப நீங்க வந்து வடமேற்கு தொடர்பு பத்தி சொன்னீங்க சார்.
ம் ம் ம்
மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கு, மாநிலத்தை ஆளக்கூடியவர்களுக்கும் இந்த வடமேற்கு தொடர்பு அப்படின்றது இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்க வந்து கேள்விப்பட்டோம்.
ம்
உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு சார்? வடமேற்கு தொடர்பு இருக்கிறதா?
தற்போது ஆளக்கூடியவர்களுக்கும் சரி, வடமேற்கு தென்மேற்கு இரண்டுமே தொடர்புடையதுதான்.
ம். ம். ம்.
வடமேற்கு அப்படிங்கிறது நான் முந்தைய கூறியது போலதான் காவல்துறை, அதே மாதிரி சினிமா துறை, வக்கீல்களாகட்டும், இன்னொன்று கல்வித்துறை, இவை அனைத்துமே வடமேற்கானதுன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
இதில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் கூட வடமேற்கு திசை தொடர்புடையவர்கள் தான்.
ம். ம்.
ஏன்னா கட்சியுடைய தலைவர் எழுத்து அப்படிங்கிற ஒரு கருவியில தான் மிகப்பெரிய அளவில் பிரபலமானார்.
ம். ம்.
அதுக்கடுத்து சினிமா துறை அப்படிங்கிறத தான் அவர் வந்து பிரபலியமானார்.
ம். ம்.
கட்சி அப்படிங்கிறதுலயே பேச்சுக்களால் மக்களை கவர்ந்து மிகவும் பிரபலம் அடைந்தார்.
ம்.
அந்த கட்சியில வந்து அதிகமாக உள் உணர்வோட அந்த கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தாலுமே அரசு தொடர்புடையவர்களாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
அவருமே அரசு தொடர்புடையவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல்னு தான் நம்ம சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு முதல்வராக இருந்தாரு.
அதனாலதான் அவங்க அவ்வளோ அதற்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இது வடமேற்கு திசைக்கானது.
ம்.
அப்புறம் தென்மேற்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கனாலே அவருடைய பொருளாதாரம் தென்மேற்கு சரியாக இருந்தால்தான் பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையும்.
ம். ம்.
அந்த வகையில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த கட்சியில இன்னும் சொல்லப்போனா அடுத்தடுத்து அவங்க வரக்கூடியது எல்லாமே ஒவ்வொன்றையுமே வடமேற்கு திசையோடு தொடர்புடையதாகத்தான் எடுத்துக்கிட்டும் வர்றாங்க. அதனால தான் அந்த கட்சி இன்னைக்கும் மிகவும் ஸ்ட்ராங்கா இங்க இருக்கக்கூடிய காரணம்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து இலைமறை காய்மறை அப்படின்றதெல்லாம் தாண்டி வந்து இங்க பிஜேபிலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்மேற்கு வடமேற்கு தொடர்பு இருக்கு.
ம் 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 ம்
அப்படியே டிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே தென்மேற்கு வடமேற்கு அப்படின்ற தொடர்பு இருக்கு.
ம்
இந்த இரு கட்சிகளும் இணைவதற்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் வாஸ்து பிரகாரம் இருக்கா?
ம். இது ரொம்ப ஒரு சிக்கலான கேள்விதான். இருந்தாலும் நான் இதற்கான பதில் கொடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
எப்பவுமே ஒத்த துருவங்கள் இணையும்.
ம்.
இந்த மத்தியில் ஆளக்கூடியதும் வடமேற்கு தென்மேற்கு தொடர்புடையது, மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சி அப்படிங்கிறதும் வடமேற்கு தென்மேற்கும் தொடர்புடையது.
ம்.
இவர்கள் என்னதான் முட்டி மோதி கொண்டாலும் வரும் காலங்களில் இருவரும் இணைந்து செயல்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
நிச்சயமாக இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இதே எதிர்கட்சி அப்படின்னு போறப்ப அது தென்மேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. அதோட மத்திய கட்சி இணையுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இணைஞ்சாலும் ஒரு வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறது அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். இது காலம் பதில் சொல்லும், பொறுத்திருப்போம்.
கண்டிப்பா சார். சொந்த விருப்பு வெறுப்புகள் அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி வாஸ்து ரீதியாக நம்ம ஒரு அரசியலை அணுகுறோம் அப்படின்றது வந்து வெறும் வாஸ்து சம்பந்தப்பட்டதுதான்.
ம் ம் ம்
நம்ம எந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த கட்சிக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியோ சார்பாகவோ பேச போறதுல வாஸ்து சொல்றத சொல்றோம் அப்படின்ற பட்சத்துல வந்து வாஸ்துவினுடைய நிலைப்பாடு சற்று மாறுச்சு அப்படின்னா இதுல ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அமையுமா சார்?
ம் ம் ம். இப்போ இதுல உங்களுடைய ஆண்களின் எண்ணிக்கை என்ன, பெண்களின் எண்ணிக்கை எப்படி, அதை பொறுத்து மாறுபடும்.
ம். ம்.
இப்போ அதிகமான ஆண் தலைமை இருக்கக்கூடிய கட்சியை உங்களுக்கு தெரியும் எதுன்னு, அது வடமேற்கும் தென்மேற்குமானது தான்.
ம். ம். ம்.
இதே தென்மேற்கும் தென்கிழக்குமான கட்சியில பார்த்தீங்கன்னா இந்த பெண் ஆதிக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றத்துல இருக்கிறதுக்கான காரணம்.
ம்.
இப்போ இவங்க வந்து இந்த வாஸ்து முறைப்படி அவங்களோட அமைப்பை ஒரு நல்ல வாஸ்து முறை அணுகி அதை எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அதற்கான தலைமை அப்படிங்கிறத பெண் ஆதிக்கத்துல கொண்டு வந்தாங்கன்னா, இல்லை கட்சி உறுப்பினரிடையே பெண் அப்படிங்கிறவங்களை முன்னிறுத்தி கொண்டு வந்தாங்கன்னா, அது தாயாகவோ சகோதரியாகவோ இல்லை கட்சி உறுப்பினர்களாகவோ கட்சி தலைமையாகவோ பெண்களை அதிக அளவு முன்னிறுத்துறாங்கன்னா நிச்சயமா அதுவும் மாறும்.
ம். ம். தென்கிழக்கு தொடர்பு தென்கிழக்கு தொடர்பு இருக்கக்கூடிய அந்த எதிர்க்கட்சியாக இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா அதுவும் மாறும்.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வச்சு இதை நம்ம சொல்ல முடியாது. இப்ப என்னன்னா ரெண்டு ஒத்த துருவத்தில் இருக்கிறனால ஒத்த துருவங்கள் இணையுங்கிறோம், எதிர் எதிர் துருவங்கள் இணையாது.
ம். ம்.
அப்ப இணைஞ்சாலும் அதுல பெரிய பாசிட்டிவிட்டியா நடக்கல, நடக்காது.
ம்.
இது வாஸ்து, இது ஜோதிடங்களை எல்லாம் தான் அப்பாற்பட்டது இது.
ம். ம்.
அப்போ மீண்டும் இணையுமா, இன்னும் மீண்டும் வந்து இதுல எதிர் எதிர் துருவங்கள் இணையுமா அப்படின்னா எதிர் எதிர் துருவங்கள் இணையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுதான்.
ம்.
ஆனா இந்த எதிர் எதிர் துருவங்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ம். கண்டிப்பா சார். இப்ப வந்து தென்கிழக்க நீங்க சொல்லும்போது அது பெண்ணை குறிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னீங்க சார்.
ம் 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 ம்
பெண் ஆளுமைகள் அங்க இருந்தா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஒருவேளை வந்து பெண் ஆளுமைகள் திரும்பி அங்க ஆட்சியாளராக இப்போ தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாறுதல்கள் வந்து தென்கிழக்குல இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கா?
100% நடக்கும்.
ம்.
இப்போ நீங்க இன்றைய எதிர்கட்சி எடுத்துட்டீங்கன்னா அவருடைய ஆளுமை அப்படின்னு சொல்லி தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு தென்கிழக்கு ரோடு குத்தல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும்.
ம். ம். ம்.
அதே போல அவங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கனாலே பெரும்பாலும் கடகம், சிம்மம், கன்னி ராசிக்குரியதாக தான் இருக்கும். ஒன்று அந்த தலைவர் கன்னி ராசிக்காரராக இருப்பார், இல்லை சிம்ம ராசிக்காரராக இருப்பார், இல்லை கடக ராசிக்காரராக இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு. ஏன்னா அது எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அது ஜோதிடர்களுக்கு தெரியும், பட் எனக்கு அதை பற்றி தெரியாது.
ம். ம்.
ஆனால் என்னுடைய வாஸ்து கணிப்புப்படி தென்கிழக்கு திசை அவருக்கு ரோடு குத்தல் இல்லது தென்கிழக்கு திசை தவறான ஒரு அமைப்பு இல்லை தென்கிழக்கு தலைவாசல் அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்கட்சியுடைய தலைவருக்கு இருக்கும் அப்படிங்கிறது என்னோட வாஸ்து கணிப்பு.
ம். ம்.
நான் ஒரு வீடு பார்த்ததில்லை, ஸோ எனக்கு அது தெரியாது.
ஓகே சார். அந்த ஒரு பாதிப்புனாலதான் வந்து அவருக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கிறதுக்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கு சார்.
இல்லை, அது பின்னடைவு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா தென்கிழக்கு அப்படின்னாலே பெண் ஆதிக்கம், பெண் ஆதிக்கம் பெற்றதுதான் தென்கிழக்கு.
ம்.
அந்த தென்கிழக்கு அப்படிங்கிறது பர்டிகுலராக நான் ஏன் அந்த கன்னி ராசி சிம்ம ராசி அப்படிங்கிறலாம் சொல்றேன்னா, இது வந்து பெண்களால நமக்கு நல்லது நடக்கக்கூடியது. பெண்ணால தான் அவங்களுக்கு கிடைக்கணும்னா அது பெண்ணால கிடைச்சாதான் அது கிடைக்கும்.
ஆள்பவர்களா இருந்தாலும், நாட்டை ஆள்றவங்களா இருந்தாலும், வீட்டை ஆள்றவங்களா இருந்தாலும் பெண் இருக்கணும்.
யாரா இருந்தாலும், ஆமா, பெண் இருந்தாதான் முடியும்.
ம்.
நீங்க இந்த மண் அப்படிங்கிறது செவ்வாய் அதிபதி, பெண்ணுக்கானது. இந்த பெண்ணை ஆளக்கூடிய ஆணாக இருந்தாலும் அந்த பெண் விரும்பணும், பெண் தானே கொடுக்கணும். இந்த பெண் ஆப்போசிட்டா இருக்கிறாங்க, அந்த இடத்துல பெண் இல்லை. அக்னிமுலை பெண்களுக்கானது, பெண் ஓப்பன், பெண் அக்னிமுலை வெட்டுப்பட்டது அப்படின்னு சொன்னாவே அந்த பெண்ணுடைய ஆதிக்கம் குறைஞ்சிரும்ல. அப்போ பெண் ஆதிக்கத்தை நீங்க என்ன பண்ணணும், பெண் ஆதிக்கம் அப்படிங்கிறத கூட்டணும்.
ம்.
அதுக்கு அந்த வீட்டுல வாஸ்து அமைப்பு நமக்கு கை கொடுக்கணும்.
கை கொடுக்கணும். ம்.
இது இல்லாம முடியாது.
கண்டிப்பா.
இப்ப ஏன் ஒரு கட்சிக்கு பெண்ணே தலைவரா வர்றாங்க அடுத்தடுத்து?
ம்.
பெண் தலைமை ஏன் ஒரு தலைவருக்கு அது கிடைக்குது?
ம்.
முதல்ல ஒரு பெண் தான் தலைமை பொறுப்பு கொடுக்குறாங்க, அடுத்தும் ஒரு பெண் தான் தலைமை பொறுப்பு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது.
ம்.
இப்போ ஒரு தலைவராக இருந்தாலும் கட்சியில அரசியல்னு வரும்போது ஒரு தலைவராக இருந்தாருன்னா அவருக்கு பெண் சக்தி அப்படிங்கிறது வேணும்.
ம்.
பெண் சக்தி இல்லாம இந்த மண்ணை ஆள முடியாது.
ம்.
ஒண்ணு, முதல் குழந்தை ஆண் குழந்தையா இருந்தா அவர் வீணா போயிடுவார் அரசியல் இருந்தா. அப்படி இல்லை அப்படின்னா முதல் குழந்தை பெண்ணாக இருந்தாருன்னா இவர் அரசியல ஜெயிச்சிருவார்.
ம்.
சப்போஸ் பெண் குழந்தை இல்லை அப்படின்னா ஒரு டைம் அவங்க வந்து ஜெயிக்கலாம்.
பெண் குழந்தை இல்லைன்னா
இரண்டாம் முறை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். சப்போஸ் அவருக்கு மகனா இருந்து மருமகன் வந்து பேத்தி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குழந்தை வந்தாங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்ப வாய்ப்பு இருக்கு. ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய தலைமை பொறுப்புகளில் அவருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல, அறிவுரை வழங்கக்கூடிய இடத்துல ஒரு பெண் சக்தி அப்படிங்கிறவங்கள நம்ம வந்து பணி அமர்த்தணும்.
ம்.
அப்படி அமர்த்தினாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ம்.
ஏன்னா வந்து கடந்த காலங்கள்ல நம்ம பார்த்த வரைக்குமே வந்து நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
நான் இந்த கட்சியை சார்ந்தவங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்றத தாண்டி ஒரு வாஸ்து ஒரு கட்சிக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரோல் பிளே பண்ணுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார்.
ம். ம்.
கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. தமிழ் வாழ்க.